ஒர்க்கு பிஸி, ஓடிட்டார் வெளியில. எஸ்கே அண்ணா அப்படிலாம் இல்லைங்க பாருங்க, எப்பயும் போல தான் இருக்கு. பட் ஆனால் இங்கே எனக்குள்ள ஒரு 3 புள்ளி வைப்பேனே, அந்த புள்ளி வைக்கல கரெக்டா. நண்பா வணக்கம். கணேஷ் அண்ணா வந்து எஸ்கே அண்ணாவுக்கு வணக்கம் சொல்றாங்க. மனதில் கஷ்டமும் கவலையும் தான் இருக்கு, அதை எப்படி சொல்ல? பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்க அண்ணா, மனசு ரிலாக்ஸாக இருக்கும். ஓகேவா முத்தண்ணா? கணேசன் ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க. பிரசாந்த் அண்ணா ஏன் ப்ரோ வேலைக்கு ஏன் ஒரு மாதம் போகலன்னு கேட்குறாங்க. க்யூட்டாக இருக்கீங்க, thank you so much Siva குட்டி. வாப்பா எஸ்கே அப்படிங்கிறாங்க முத்தண்ணா. முத்தையா வணக்கம் அப்படிங்கிறாங்க எஸ்கே அண்ணா. எஸ்கே வைப் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஏன் போக விருப்பம் இல்லை திருவிழாவுக்கு அப்படின்னு. விருப்பம் இல்லைன்னு சொல்லலான்னா நான் போகலை. இன்ஃபார்ம் அண்ணா, நம்மளை யார் கூப்பிடுவா திருவிழாவுக்கு? அதனால எப்படி போவது? சாப்பிடணும் கணேசன் ப்ரோ. எனக்கு பிடிக்காத கீரை வச்சுட்டாங்க வீட்டில். கீரை வந்து எவ்வளோ ஹெல்த்தி, ஆனால் பிடிக்காதுன்னு சொல்கிறீங்க ஏன் அண்ணா? எஸ்கே அண்ணா நான் 32வது லைக் போட்டாச்சு Mahalakshmi, thank you so much Anna. Please உறவுகளை லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டே லைவ் பாருங்க. மெய் மறந்து பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருக்காம உள்ளே வந்தவங்களாம் அப்படியே லைக் பண்ணுங்கப்பா. லைவுக்குள்ளே வந்தவங்களாம். உனக்கு தெரியாதா Ganesan? Heart operation. Okay okay அண்ணா, இப்போ பரவாயில்லையா பிரசாந்த் அண்ணா? ஓகேவா உங்களுக்கு இப்போ? ஹாய் மேடம், ஹாய் முத்துகிருஷ்ணன் அண்ணா. என்ன என்ன சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் ப்ரோ. எனக்கு தெரியாதே ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க கணேசன் அண்ணா. இருந்தாலும் என்னோட மல்லி எப்பவுமே அழகு தான். Thank you so much SK Anna, thank you. Please நம்ம சேனலில் வந்து membership, super chat, super sticker, அப்புறம் சூப்பர் thanks எல்லாமே இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணுங்க, ஓகேவா? என்னது அக்கா, நான் எங்கள் சொந்த ஊருக்கு வந்தேன் அக்கா, இப்போ திருநெல்வேலி தான் இருக்கேன். ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே ஆதேஷ் அண்ணா. ஹாய்மா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Ganesan bro, Sunday biryani and மண்டேவும் பிரியாணி. என்னோட அம்மா கொன்றுவாங்க ப்ரோ. மகாலட்சுமி புது படத்துக்கு நல்ல நேம் புரியல. மகாலட்சுமி புது படத்துக்கு நல்ல நேம் சொல்லுங்க மகாலட்சுமி. புது படத்துக்கா? படம் ஷூட் பண்ண போறீங்களா? ஹாய் திருச்சி அக்கா வணக்கம்மா. மூர்த்தி செங்கல்பட்டு. கிருஷ்ணா அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜ்குமார் ப்ரோ ஹாய், welcome. நலமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கிருஷ்ணா அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓய் வாங்க, welcome. Hi தங்கம், ஹாய் அண்ணா, welcome. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். எஸ்கே வைப்ஸ் அப்படியா? வேற ஏதாவது வாங்கி சாப்பிட வேண்டி ரைஸ் அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ.
தமிழ் செல்வன் உங்க வீட்டில் இருப்பாங்கப்பா, அவங்கள போய் கூப்பிடுப்பா, சரியா? குட்டீஸ் என்ன பண்றான்? தூங்கிட்டு இருக்கான் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. Hi my dear friend Mallika, how are you? Karthik bro எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து. Thank you so much, welcome. சாப்பிட்டீங்களா? மல்லி உங்கள் ஃபோட்டோ அழகா ஹச்டி. ஓ அப்படிங்களா? இயற்கையாகவும் நேச்சுரலாகவும் இருக்கு மல்லி. ஐ மீன் எந்த ஃபோட்டோ சொல்றீங்க பாபு அண்ணா? இப்போ நான் வந்து தம்ப்நெயில்ல வச்சிருக்கேன் இந்த லைவுக்கு, அந்த ஃபோட்டோ சொல்றீங்களா? இல்லை வேற என்ன ஃபோட்டோ சொல்றீங்க? பார்த்து ரொம்ப மாசம் ஆச்சு. ஆமா கரூர் கார்த்தி அண்ணா, நீங்க தான் லைவ்க்கே இப்பெல்லாம் வரதில்ல. தங்கச்சி லைவ் போடுவேன்னு மறந்துட்டீங்க போல. ஆ சரி கணேசன், கணேஷ் ப்ரோ, மல்லி சாப்பாடு வரேம்மா, மல்லி சாப்பிட்டு வரேம்மா. ஓகே அண்ணா, ஓகே. குட்டிமா எப்படி இருக்காங்க? நல்லா குட்டீஸ் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க கணேஷ் அண்ணா, நல்லா இருக்காங்க. லவ் ஸ்டோரி அதை கேட்ட மாதிரி பேர் சொல்லுங்கவா. லவ் ஸ்டோரி அதுக்கேற்ற மாதிரி பேர் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்களா? Okay okay bro. Narmada கிட்ட கேளு கணேசன். நான் சரவணா ஸ்டோர் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன் கணேசன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பேக் அதெல்லாம் தெரியாதுங்க. என்ன ஸ்பெஷல் டுடே? வாழைக்காய் குருமா, தென் வந்து சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Half boil egg. Like போட்டேன் சாரி எக்கு இல்லை மறந்துட்டேன். லைக் போட்டேன் மல்லி, வரேன், கொஞ்சம் கோல்டாக இருக்குமா? ஓகே ஓகே அண்ணா. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அவ்வளோவா. எங்கள் திருச்சி அக்கா எப்போதும் அழகு தான். Thank you so much Anna. Say your number எதுக்கு? மல்லிகா மேடம் இனிய மதிய வணக்கம்.